63 நாயன்மார்களின் கதைகள். 7. திரு அமர்நீதி நாயனார். வணிகர் குலம், அவதாரத்தலம் சோழ நாட்டின் பழையாறை. பிறந்த மாதம் ஆனி, நட்சத்திரம் பூரம். பழையாறை அல்லது பழையாறு சோழர்களின் 5 தலைநகரங்களில் இதுவும் ஒன்று. சோழர்களின் அரசியல் தலைநகரம் உறையூர். அவர்களின் வாழ்விடமாக அமைந்தது பழையாறை. இடைக்கால சோழ வம்சத்தின் பண்டைய தலைநகரம் பழையாறைத்தான். சிவத்தலங்கள் நிரம்பிய நகரம். ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டப்பட்ட புகழ்பெற்ற சைவர்களின் திருக்கோயில்களும் இங்குள்ளன. பக்தியும் தெய்வ வழிபாடுகளும் எங்கும் தங்கு தடையின்றி நடந்தன. காவிரி ஆற்றின் வளம் முழுவதும் தஞ்சையில் கொட்டிக் கிடந்தது. அதனால் பசி இல்லை, பஞ்சமில்லை, பிணியில்லை. கோயில்களும் கலைகளும் பக்தி பரவசமும் தங்கு தடையில்லா திருத்தல வழிபாடுகளும் அன்னதானமும் அடியார்களுக்கு சேவையும் ஆக மகிழ்ச்சியும் ஆனந்தமும் ஆடலும் பாடலும் சோழ நாட்டை சொர்க்க பூமியாக்கியது. இந்த சொர்க்க பூமியாகிய பழையாறையில்தான் அமர்நீதியார் செல்வ செழிப்பு மிக்க வணிகராக வலம் வந்தார். இல்லை என்பது ஏதும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு சகல ஐஸ்வர்யங்களும் அவரிடம் கொட்டி கிடந்தது. பொன்னும் மணியும் முத்தும் பவளமும் வைரமும் தங்கமும் துகிலும் இவரிடம் அடைக்கலமாக குடிபுகுந்து விட்டன. தனவந்தர்கள் எல்லோரும் தாராள மனமுள்ளவர்களாக இருப்பதில்லை. ஆனால் அமர்நீதியார் அதற்கு மாறாக தெய்வ சிந்தனை மிக்க பூமி ஆதலால் அடியார்களையும் ஆன்றோர்களையும் அரவணைத்து அவர்களுக்கு தொண்டு செய்வதையே தன் லட்சியமாக கொண்டிருந்தார். அடியார்கள் வருவதும் அமுதுண்ணுவதும் ஆசுவாசப்படுத்திக் கொள்வதும் அவர் இல்லத்தில் நடக்கும் அன்றாட நிகழ்ச்சியாகும். அப்படி வருகை தரும் அடியார்களுக்கு அமுதளிப்பது வழக்கமானாலும் அவர்களுக்கு ஆடையும் அரைத்துண்டும் கோவணமும் வழங்கி அதில் ஆனந்தமடைந்தார் அமர்நீதியார். பழையாறைக்கு பக்கத்திலே உள்ள புகழ்பெற்ற சிவத்தலம் திருநல்லூர். இங்கு எழுந்தருளியிருக்கும் திருநீலகண்ட பெருமானுக்கு ஆண்டுதோறும் திருவிழாக்கள் நடப்பதும் அங்கே சிவனடியார்கள் கூடுவதும் அவர்களுக்கு அமர்நீதியார் அமுதும் அரைத்துண்டும் கோவணமும் வழங்குவதும் தனக்கு ஆண்டவன் இட்ட கட்டளையாக எண்ணுவார். கோவணம் வழங்குவது ஒரு பெரிய கொடையாகுமா என்ற சந்தேகம் பலருக்கும் வரலாம். பண்டைய சமுதாயத்தில் இருந்த பண்பாட்டு பழக்க வழக்கங்கள் நமக்கு ஒரு புதிய செய்தியாக தெரியலாம். ஆனால் 19ஆம் நூற்றாண்டு வரை இது சமுதாயத்தில் தவிர்க்க முடியாத பழக்கமாக இருந்தது.
ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு குடும்பம் சிறப்பு தொழில் செய்து வரும். ஒரு சலவை தொழிலாளியின் குடும்பம் இருக்கும், ஒரு சவரத் தொழிலாளியின் குடும்பம் இருக்கும், ஒரு காலணி தையலாளர் குடும்பமும் இருக்கும். ஆனால் இவர்களுக்கு பயிர் தொழில் செய்ய தெரியாது. பயிர் தொழில் தெரிந்த அந்த ஊர் குடியானவர்களை நம்பி அங்கே குடும்பம் நடத்துபவர்கள் இவர்கள். இவர்கள் அன்றாடம் செய்கின்ற வேலைக்கு அவ்வப்போது இவர்கள் ஊதியம் பெறமாட்டார்கள். அதற்கு பதிலாக காலையும் மாலையும் அவர்களுக்கு உணவளிக்க வேண்டியது அந்த ஊர் மக்களின் கடமை. இதை விடுத்து இவர்கள் விளைவிக்கும் ஒவ்வொரு தானியங்களிலும் ஒவ்வொரு போகத்திற்கும் இந்த தொழிலாளிகளுக்கு தங்கள் சக்திக்கு தகுந்தவாறு மேரை என்ற பெயரில் ஒரு மரக்கால், இரண்டு மரக்கால், மூன்று மரக்கால் என்று தருவார்கள். இதே போலத்தான் குடியானவர்களுக்கு கோவணம் கொடுக்கும் குடும்பம் ஒன்றும் இருக்கும். மேரை என்றால் தமிழில் மரியாதை என்று பொருள். ஆக இந்த கிராம மக்கள் இந்த சிறப்பு தொழிலாளிகளுக்கு அவர்கள் செய்யும் தொழிலுக்காக மரியாதை செய்தார்கள் என்று கொள்ளலாம். அதாவது சிறுபான்மையினரை பெரும்பான்மையினர் எப்படி பாதுகாத்தார்கள் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அன்பர்களே, இப்போது கதைக்கு வருவோம். அதாவது கோவணம் கொடுப்பது குலத்தொழிலாக இருந்தாலும் நமது அமர்நீதியார் அதை இறைவனுக்கு ஆற்றும் தொண்டாக கருதி சிவனடியார்களுக்கு அரை துண்டும் கோவணமும் அளித்து வந்தார். அடியார்கள் மனமு வந்து அவரை பாராட்டினார்கள். திருநல்லூர் சிவத்தலத்தில் அடிக்கடி திருவிழாக்கள் நடக்கும். இப்படிப்பட்ட காலங்களில் அடியார்கள் வந்து தங்குவதற்கு வசதியாக அவ்வூரிலேயே திருமடம் ஒன்றை கட்டினார் அமர்நீதியார். ஒரு சமயம் அமர்நீதியார் அந்த மடத்திலே மனைவி மற்றும் குழந்தையுடன் தங்கினார். சிவனடியார்கள் வந்து அவரது மரியாதையை ஏற்றுக்கொண்டு மனமகிழ்ச்சியோடு சென்றார்கள். இப்படி இருக்க ஒரு நாள் ஒரு அந்தண பிரம்மச்சாரி திருமடத்திற்கு வந்தார். அவர் தன் நெற்றியிலே அணிந்திருந்த திருநீறு பளிச்சென்று சுடர்விட்டு காண்போரை கவரும் வண்ணம் இருந்தது. மேனியிலே வசீகரம், கண்களிலே ஒரு காந்த சக்தி. காண்போர் எவரையும் கவர்ந்திழுத்து அவர்களை அடிமையாக்கிவிடும். மேனி முழுதும் ஒரு பிரகாசம் பளிச்சிட்டது. அப்படி ஒரு சிவஸ்வரூபம் திருமடத்திற்கு விஜயம் செய்தது. அச்சிவனடியாரை கண்டதும் அமர்நீதியார் ஆனந்தம் அடைந்தார்.
வாருங்கள், வாருங்கள் அடிகளாரே, வாருங்கள்
வாருங்கள், வாருங்கள்
என்று அவரும் அவரது தர்ம பத்தினியும் வரவேற்றார்கள். நீரும் மோரும் அளித்து ஆசுவாசப்படுத்தினார்கள். தாகம் தீர்ந்ததும் சிவனடியார், அமர்நீதியாரே, தாங்கள் அடியார்களுக்கு அமுது படைத்து அரை துண்டும் கந்தையும் கோவணமும் அளிப்பதாக கேள்விப்பட்டேன் என்றார்.
அதற்கு அமர்நீதியார், உண்மைதான் சுவாமி, தாங்கள் முதல் முறையாக இங்கே வருகிறீர்கள் என்று எண்ணுகிறேன். நான் செய்த பிறவிப் பயன் தாங்கள் இங்கே எழுந்தருளியுள்ளீர்கள். தங்களுக்கு நான் யாது காரியம் செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று வேண்டி நின்றார். ஒன்றுமில்லை. இவ்வளவு செல்வாக்கு மிக்க அன்பரை ஒரு முறை பார்த்துவிட்டு போகலாமே என்று எண்ணித்தான் இங்கே வந்தேன் என்றார் சிவனடியார். மிக்க மகிழ்ச்சி அடியார்களே. ஒரு சிறு விண்ணப்பம். அந்தணர்களுக்காகவே வேதியர்களால் செய்யப்படும் அமுது தயாராகிக் கொண்டிருக்கிறது. தாங்கள் அமுதுண்டு விட்டுத்தான் செல்ல வேண்டும் என்று ஒரு அன்பு கட்டளையை அமர்நீதியார் விடுத்தார். சரி, அப்படியே செய்கிறேன். அதற்கு முன் நீர் எனக்கு ஒரு உபகாரம் செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் சுவாமி. நான் காவிரியில் சென்று நீராடிவிட்டு வர வேண்டும். அதுவரையில் வானம் மப்பும் மந்தாரமாகவும் உள்ளது. மழை வரலாம். அதனால் நான் எனது ஒரு கோவணத்தை உன்னிடம் கொடுத்துவிட்டு போகிறேன். திரும்பி வந்ததும் அதை என்னிடம் கொடுத்தால் போதும். இது சாதாரணமான கோவணம் இல்லை, மகத்துவம் வாய்ந்தது. மெத்தனமாக இருந்து விடாதே என்று சிவனடியார் கூறி தன் தண்டத்திலிருந்து ஒரு கோவணத்தை அவிழ்த்து அதை அமர்நீதியாரிடம் கொடுத்தார். அச்சமயம் ஒரு பக்கம் மேகங்கள் சூழ்ந்து லேசான இடிமுழக்கம் கேட்டது. காவிரி ஆறு நுங்கும் நுரையுமாக பொங்கி ஆர்ப்பரித்து ஓடிக்கொண்டிருந்தது. சிவனடியார் நீராட புறப்பட்டார். சாரல் மழை வழிநெடுக இருந்த காட்டுச் செடிகளின் மீது தூறி ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியது. சில நேரம் கழித்து சிவனடியார் எந்த வழியாக போனார், எந்த நதியில் நீராடினார், கங்கையா காவிரியா இல்லை வைகையா, எதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் உடல் நனைந்து முத்து முத்தாக தண்ணீர் திவலைகள் மேனியில் படர நனைந்தவாறே திருமடம் வந்து சேர்ந்தார். சிவனடியார் மழையில் நனைந்து கொண்டு வந்ததை பார்த்து அமர்நீதியார் பதறி போனார். உடனே உள்ளே ஓடிச் சென்று ஒரு துணியை எடுத்து வந்து தலையையும் மேனியையும் துவட்டிக் கொள்ள கொடுத்தார். இதையெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். மழையில் எல்லாம் நனைந்து விட்டது. முதலில் நான் கொடுத்துவிட்டு போனேனே ஒரு கோவணம், அதை எடுத்து வாரும். அது சாதாரண கோவணம் அல்ல என்று சிவனடியார் கூறினார். இதோ கொண்டு வருகிறேன் சுவாமி என்று கூறிவிட்டு அமர்நீதியார் உள்ளே சென்றார். அது மகத்துவமான கோவணம் என்று சிவனடியார் கூறியதால் அதை யாரும் அறியா பாதுகாப்பான இடத்தில் திருமடத்தில் வைத்திருந்தார். இப்பொழுது போய் பார்த்தால் வைத்த இடத்தில் கோவணம் இல்லை. அவருக்கு பகீர் என்றது. சத்தம் போட்டு அவரது மனைவியை அழைத்தார். என்னவோ ஏதோவென்று அவரது மனைவியார் வெளவெளத்து போய் ஓடி வந்தார்.
நமது சிவனடியாரின் கோவணத்தை இங்கே தானே வைத்தோம், எங்கே அது என்று சத்தமிட்டார்.
ஆமாம், இங்கேதான் வைத்தோம்
என்று ஆமோதித்த அவர் மனைவியார்,
நீங்களும் நானும் சேர்ந்துதானே இங்கே வைத்தோம். இப்பொழுது காணவில்லை என்றால் எனக்கு மட்டும் எப்படி தெரியும்
என்று ஒரு எதிர்கேள்வியை தொடுத்தார். சிவனடியாரோ திண்ணையில் அமர்ந்து புன்னகைத்துக் கொண்டிருந்தார். கணவனும் மனைவியும் கோவணத்தை தேடினார்கள், தேடினார்கள், தேடினார்கள். திருச்சடை கடவுளின் அடியையும் முடியையும் தேடினார்களே, அதுபோல தேடினார்கள். ஆனால் கோவணம்தான் கிடைத்த பாடில்லை
பிராணநாதரே, எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது
என்று அமர்நீதியாரின் மனைவி தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தினார்.
அவர் கொடுத்துவிட்டு சென்றது என்னவோ பழைய கோவணம் தானே. அதற்கு பதிலாக நாம் ஒரு புதிய விலை உயர்ந்த கோவணத்தை கொடுத்து விடுவோம். அதை அவர் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்
என ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தினார் அவரது மனைவி. அமர்நீதியாருக்கும் அது சரியான யோசனையாகத்தான் பட்டது. ஆனாலும் உடலெல்லாம் இருவருக்கும் ஏனோ வியர்த்து கொண்டே இருந்தது. சட்டென குவளையில் இருந்த குளிர்ந்த நீரை எடுத்து இருவரும் ஒரு மடக்கு குடித்து தொண்டையை சற்று நனைத்து கொண்டு தைரியத்தையும் வரவழைத்துக் கொண்டு மெல்ல வெளியே வந்தார்கள். அந்தணரோ திண்ணையில் ஒரு ஆனந்த புன்னகையோடு அமர்ந்து வருவோர் போவோரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அமர்நீதியாரும் அவர் மனைவியும் தலையை தொங்க போட்டுக்கொண்டு வெளியே வந்தார்கள். இருவருக்கும் அழுகை வந்துவிடும் போல் இருந்தது. அமர்நீதியார் அந்தணரை பார்த்து பயபக்தியுடன், ஐயன்மீர், எங்களை பொறுத்தருள வேண்டும் என்றார். அதற்கு அந்தணர், எதற்காக என்று புரியாமல் கேட்டார். ஒன்றுமில்லை சுவாமி, எங்களால் உங்களுக்கு ஒரு பெரும் தவறு நேர்ந்து விட்டது. என்ன சொல்கிறீர் அன்பரே? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே. நீங்கள் கூறுவது போல் எனக்கு எந்த தவறும் நடந்ததாக தெரியவில்லையே
சுவாமி. இனிமேல்தான் தங்களுக்கு என்ன தவறு நடந்ததென்று தெரிய வரும்
என்று கூறி தன் கணவரை பார்த்து,
பிரபு, இன்னும் ஏன் இப்படி திருதிருவென்று முழித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நடந்தது என்னவென்று தெளிவாக அவரிடம் கூறிவிடுங்கள்
என்று தைரியம் ஊட்டினார் அமர்நீதியாரின் மனைவி. ஆம் சுவாமி, தாங்கள் எங்களிடம் கொடுத்த கோவணத்தை காணவில்லை என்று மெல்ல இழுத்து மொழிந்தார் அமர்நீதியார். அவ்வளவுதான். அந்தணர் இதை கேட்டாரோ இல்லையோ, வானுக்கும் பூமிக்குமாக எம்பி குதித்தார். எக்காளமிட்டார். எரிமலை குழம்பு வெடித்து சிதறியது போல் கண்கள் சிவந்தன. எப்படி எப்படி என் கோவணம் காணாமல் போகும் என்று கொக்கரித்தார். ஐயா, அது மகிமை வாய்ந்த கோவணம் என்பதால் பாதுகாப்பான இடத்தில்தான் பத்திரப்படுத்தி வைத்திருந்தோம். ஆனால் இப்பொழுது எல்லா இடங்களிலும் தேடி பார்த்தும் அதை காணவில்லை என்று வருத்தம் தோய்ந்த குரலில் கூறினார் அமர்நீதியார்.
ஆமாம் சுவாமி, அதற்கு பதிலாகத்தான் தங்களுக்கு ஒரு விலை உயர்ந்த புதிய கோவணத்தை கையோடு கொண்டு வந்திருக்கிறோம்
என்று அமர்நீதியார் மனைவி கூறியது அந்தணரை மேலும் எரிச்சலடைய செய்தது. என்ன கூறுகிறீர்கள்? இப்பொழுதுதான் அதை கொடுத்துவிட்டு நீராடச் சென்றேன். நீராடிவிட்டு வந்து கேட்டால் கோவணம் காணவில்லை என்கிறீர்கள். நன்றாக இருக்கிறது உங்கள் நியாயம். அது மகிமை மிக்க கோவணம் என்று நான் கூறியதால் அதை களவாடிவிட்டு இப்போது காணவில்லை என்று நாடகமாடுகிறீர்கள். இல்லாதவன் என்பதால் இவனை எளிதாக ஏமாற்றி விடலாம் என்று நினைத்து விட்டீர்கள் போலும். எனக்கும் நியாயம் சொல்ல 4 பேர் இருப்பார்கள். வேண்டாம் ஐயனே, வேண்டாம். நாங்கள் பெரும் பிழை செய்து விட்டோம். எங்களை மன்னித்து விடுங்கள். நாங்கள் தங்கள் பாதங்களில் விழுந்து நமஸ்கரிக்கிறோம் என்று கண்ணீர் மல்க கூறினார் அமர்நீதியார்.
அழகான நேர்த்தியான கோவணங்கள் எத்தனை வேண்டுமானாலும் தருகிறோம் சுவாமி
என்றார் மனைவியார். ஆம் சுவாமி, அது மட்டுமல்ல, பொன்னும் மணியும் முத்தும் பவழமும் பொருளும் புது துணிகளும் எவ்வளவு வேண்டுமானாலும் தருகிறோம். நாங்கள் கோவணத்தை திருடவில்லை என்று மன்றாடினார் அமர்நீதியார். இப்பொழுதுதான் புரிகிறது. அடியார்களுக்கு கோவணம் தருகிறேன், கந்தை தருகிறேன், அரை துண்டு தருகிறேன் என்று நீர் பறைசாற்றிக் கொண்டு திரிவது இதற்காகத்தானா? இதை ஒரு வியாபாரமாக்கி அதன் மூலம் பொருள் குவிக்கும் அற்புதமான திட்டம் உமது திட்டம். என்னை இப்படி ஏமாளியாக்கிவிட்டீரே என்று சுடு சொற்களால் சிவனடியார் அவரை சுட்டெரித்தார். அமர்நீதியார் கண்களில் நீர் மல்க, அந்தணரே, நாங்கள் தெரியாமல் செய்த தவறினை மன்னித்தருள வேண்டும். தங்கள் பாதங்களில் விழுந்து இறைஞ்சுகிறோம் என்று கூறி அமர்நீதியாரும் அவர் மனைவியும் அந்தணரின் கால்களில் விழுந்து வணங்கினார்கள். சிவனடியாரும் சற்று நேரம் யோசித்தார். பின் அவர்களை நோக்கி, எப்படியோ நீங்கள் என்னை மோசம் செய்து விட்டீர்கள் என்றார். அவரது சினம் சற்று குறைந்தாற்போல் தோன்றியது. தேவரீர், இப்பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கை கட்டி வாய்ப்பொத்தி நின்று கேட்டார் அமர்நீதியார். சிவனடியார் அமர்நீதியாரை ஒரு முறை முறைத்து பார்த்துவிட்டு, உமது பொன்னும் மணியும் பொருளும் எதுவும் எனக்கு தேவையில்லை. இதோ நான் உம்மிடம் கொடுத்த கோவணத்திற்கு இணையான கோவணம் இங்கே இருக்கிறது. இந்த கோவணத்திற்கு சரியான எடையில் எனக்கு கோவணம் கொடுத்தால் போதும். உமது பொன்னும் பொருளும் எமக்கெதற்கு என்று கூறி ஒரு கோவணத்தை அமர்நீதியாரிடம் கொடுத்தார். அமர்நீதியாரும் சற்று மூச்சு விட்டு கொண்டார். உள்ளே சென்று துலாக்கோலை எடுத்து வந்தார். அதன் ஒரு தட்டில் அந்தணர் கொடுத்த கோவணத்தை வைத்தார். மற்றொரு தட்டில் ஒரு கோவணத்தை வைத்தார். தட்டுகள் சமமாகவில்லை. இன்னொரு கோவணத்தை வைத்தார். தட்டுகள் சமமாகவில்லை. கை நிறைய அள்ளிக்கொண்டு வந்து வைத்தார். சிவனடியார் தட்டு தாழ்ந்தே இருந்தது. சிவனடியாரின் உதட்டில் ஒரு குறும்பு புன்னகை பூத்துக்கொண்டுதான் இருந்தது. அமர்நீதியாருக்கோ வியர்த்து விறுவிறுத்தது. இது என்ன அதிசயமாக இருக்கிறது என்று கலங்கிய வண்ணம் கணவனும் மனைவியும் இருக்கும் கோவணங்கள், கந்தைகள், அரைத்துண்டுகள் அனைத்தையும் கொண்டு வந்து வைத்தார்கள். தாழ்ந்த தட்டு சற்றும் மேலெழும்பவில்லை. இனி யோசிக்க ஒன்றுமில்லை என்று பஞ்சு பொதிகளையும் பட்டாடைகளையும் கட்டிய துணிமணிகள் தவிர மற்ற எல்லா புது துணிகளையும் பட்டு பீதாம்பரங்களையும் கொண்டு வந்து நிரப்பினார்கள். ஆனால் சிவனடியாரின் கோவணம் இருந்த தட்டோ தரையில் இருந்து கொண்டே அண்ணாந்து பார்த்து சிரிப்பது போல் இருந்தது. துணி வகைகள் எல்லாம் தீர்ந்தது. அமர்நீதியார் சளைக்கவில்லை. அடியார்கள் தொண்டா, இல்லை ஆண்டவன் சோதனையா, பார்த்து விடுவோம் என்று முடிவு செய்தார். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களெல்லாம் இந்த அதிசயத்தை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார்கள். அடியார்களின் பக்தி நிலை என்றும் உயர்ந்ததுதான். பக்திக்கு முன்னால் ஆண்டவனின் சக்தி கூட தாழ்வானதுதான் என்று கூடியிருந்த மக்கள் எண்ணினார்கள். இனி துணிமணி வகைகளை வைப்பதில் புண்ணியமில்லை என்று உணர்ந்த அமர்நீதியார் பொன், பொருள், வைரங்கள், வைடூரியங்கள், பாத்திரங்கள், பண்டங்கள், தட்டுமுட்டு சாமான்கள், வணிகப் பொருட்கள், வியாபார கருவிகள் என எல்லா செல்வங்களையும் கொண்டு வந்து தட்டில் வைத்தார்கள். தாழ்ந்த தட்டோ தன்னிலையில் இருந்து சற்றும் மாறவில்லை. அமர்நீதியாரின் குடும்பம் தன்னிலை புரியாமல் தவித்தது. சிவனடியாரின் முகத்தில் சிரிப்பும் சந்தோஷமும் தாண்டவமாடியது. இவ்வளவுதானா, இல்லை இன்னும் இருக்கிறதா என்ற அந்தணரின் குரலில் கொஞ்சம் ஏளனமும் இருந்தது.
அமர்நீதியாரின் முகம் இறுகியது. இல்லை, இன்னும் இருக்கிறது என்றார் இறுக்கம் கலையாமல். எடுத்து வையுங்கள். சிவனடியாரும் சளைக்கவில்லை. அமர்நீதியார், அவரது மனைவியார், அவர்களது குழந்தை மூவரும் வந்து ஓரிடத்தில் நின்றார்கள். ஒரு கணம் கண்களை மூடி இறைவனை தியானித்தார்கள். அமர்நீதியார் கண்ணை திறந்து, ஐயன் மீர், எங்களிடம் இருந்த எல்லா பொருட்களையும் வைத்து விட்டோம். கோவணம் வைத்திருக்கும் தட்டுக்கு இணையாக எங்களால் பொருட்களை இட்டு நிரப்ப முடியவில்லை. மிஞ்சியவர்கள் நாங்கள் மூவரும்தான். நாங்களும் தட்டில் ஏறி நிற்க தயாராகிவிட்டோம். மாசிலா மனத்தோடு நாங்கள் அடியவர்களுக்கு தொண்டு செய்தோம் என்பது உண்மையானால் அந்த வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட நீலகண்டன் மேல் ஆணை, பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட பிறைசூடன் மேல் ஆணை, பொதிகை மலையில் இருந்து புறப்பட்ட தமிழுக்கு மதுரையில் சங்கம் கண்ட சங்கரன் மீது ஆணை, நாங்கள் துலாத்தட்டில் ஏறி நிற்கும் தருணம் இரண்டு தட்டுகளும் சமமாக வேண்டும் என்று கூறி மூவரும் ஏறி நின்றார்கள். கண்ணை மூடினார்கள். திரிசடை கடவுளின் தரிசனமும் கரிசனமும் வேண்டுமென்று தியானித்தார்கள்.
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று உதடுகள் முணுமுணுக்க ஆரம்பித்தன. உலகை மறந்தார்கள். ஓ எனும் பிரணவ மந்திரம் பிரபஞ்சம் முழுவதும் ஒலித்து பிரதிபலித்தது. துலாத்தட்டுகள் சமநிலை அடைந்தன. மெல்ல கண்ணை திறந்தார்கள். அங்கே அந்தணரை காணவில்லை. என்ன நடந்ததென்று ஏதும் தெரியாமல் வியப்பில் ஆழ்ந்தார்கள். அப்போது வானவீதியில் ஒரு வெளிச்சம் தோன்றி பிரகாசித்தது. விண்ணவர் கூடி நின்று மலர் தூவி ஆரவாரம் செய்ய நீலகண்ட பெருமான் உமாதேவியாருடன் விடையின் மீது காட்சியளித்தார். அந்த அற்புத காட்சியைக் கண்டு அமர்நீதியாரும் மனைவியும் குழந்தையும் விழிகளை மூடி பகவானை நமஸ்கரித்தார்கள். அவர்கள் அமர்ந்திருந்த துலாத்தட்டு புஷ்பக விமானமாக மாறியது. அந்த குடும்பம் அப்புஷ்பக விமானத்திலேயே கைலங்கிரியை அடைந்தது. அமர்நீதியார் குடும்பம் இறைவனின் திருவடி தாமரை நிழலில் இன்புற்று வாழ்ந்தார்கள். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. அமர்நீதியார் திரு அமர்நீதி நாயனார் ஆனார். அல்லிமென் முல்லையந்தார் அமர்நீதிக்கு அடியேன்.
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். எழுத்து வடிவாக்கம் தீர்த்தகிரி வேலுசாமி ஸ்ரீவித்யன். இணை தயாரிப்பு அடியார்க்கும் அடியேன். ஓம் நமோ நாராயணா. திருமதி சண்முக பிரியா. இயக்கம் நம சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ஓம் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திராய. ஓம் நமோ ஸ்ரீ ராகவேந்திரரின் ராஜ இந்திர பிரவீன். எமது அடுத்த வெளியீடு திரு எறிபத்த நாயனார். சுபம்.